ஆதிரா, ஆதிரா போமா. ஆ வந்துட்டேன் மீனா, நில்லு.
மீனா,
என் பேரை சொல்லதுக்கு கூட இன்னும் உங்களுக்கு உரிமை இல்ல. நான் என் ஃப்ரெண்டை தான் பார்க்க வந்திருக்கேன். எடி ஆதிரா போமா. ஆ வந்துட்டேன்.
எனக்கும் மனசு வலிக்குது. அவசரப்பட்டு கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டோன்னு ஒரு மாதிரியா இருக்குது. ஒரே குற்ற உணர்ச்சியா இருக்குது. மனசெல்லாம் பதறுது. உன் கூட வாழ்ந்த மாதிரி இருக்காது. நீ இல்லாம வாழ்ந்துவிட மாட்டேன்னு எனக்கு தோணுது.
ஆதிரா நம்ம போலாமா?
நான் உன்கிட்ட தான் சொல்றேன், என்னால முடியல. ஒரே குழப்பமா இருக்குது.
மன்னிக்கணும், உங்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சாச்சு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான். இப்ப அவங்க உங்க ஒய்ஃப், அதை மறந்துடாதீங்க. காதல் சொல்லுக்கு உண்மையா இல்ல, இப்ப கட்டிக்க போறதுக்கு உண்மை இல்லாம போயிடாதீங்க. ஒரு மனுஷனா யாராவது ஒருத்தருக்காவது உண்மை இல்லைன்னா இருக்கணும். சாரி சார், நான் உங்க தங்கச்சி தான் பார்க்க வந்தேன். ஆதிரா கிளம்பலாமா?
சத்தியமா நீ இல்லாம இருந்துவிட மாட்டேன். எனக்கு பதட்டமா இருக்கேன். உன்னை மனசுல வச்சுக்கிட்டு என்னால சத்தியமா கூட வாழ முடியாது. அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டு பயமா இருக்கு. வாழ்ந்துக்கிட மாட்டேன். மனசு ஃபுல்லா நீதான் இருக்கு. என்னால வேற கூட இப்ப வாழ முடியாதுன்னு தோணுது.
மன்னிக்கணும், இப்ப என் மனசுல யாருமே இல்ல. எப்ப நான் இருக்க வேண்டிய இடத்துல வேற ஒரு பொண்ணை வச்சு ஊரறிய அந்த பொண்ணுதான் உங்க மனைவின்னு ஊரே பேசுச்சா. இதுக்கப்புறம் அந்த இடத்த தட்டிட்டு நான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு என் தரம் ஒண்ணு தாழ்ந்து போகல. துரோகம் பண்ணது நீங்க தான், நான் இல்ல. அதனால எனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்ல. விரும்பினேன், கைவிட்டு போச்சுது. இனி அதை நினைச்சு நான் எந்த வருத்தமும் பட போறதில்ல. ஆக வேண்டிய வேலையை தான் நான் பார்ப்பேன்.
மீனா, சத்தியமா என்னால நீ இல்லாம வாழ முடியாது. உன் கூட நான் அப்படி வாழ்ந்திருக்கேன். இப்ப எனக்கு வேற ஒரு பொண்ணு கூட பதட்டமா இருக்கு. இங்க பாரு, நான் எப்படியாவது கல்யாணத்தை நிப்பாட்டுறேன். நம்ம சேர்ந்து வாழலாம்.
உங்களுக்கு புரியுதா இல்லையா சார்? என் தரம் ஒண்ணு தாழ்ந்து போகல. இந்த ஊரே அந்த பணக்காரி தான் உங்க மனைவின்னு பேசிக்கிட்டு இருக்கு. அவளை உங்க மனைவி ஸ்தானத்துல வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சதீசு பொண்டாட்டி பணக்காரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனி நான் ஒரு காலமும் சதீசு பொண்டாட்டி ஆக முடியாது. சதீசு பொண்டாட்டிங்க பேரை அவ வாங்கிட்டா. இனி நான் ஒரு காலமும் சதீசு பொண்டாட்டி ஆக முடியாது. நான் திரும்ப உங்க வாழ்க்கையில வந்தா என்ன பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டாங்க, ஒப்பாட்டின்னு சொல்லுவாங்க. ஹலோ, இன்னொரு வாட்டி என்ன அந்த ஸ்தானத்தை வச்சு பார்க்கணும்னு நினைச்சீங்க, நான் கஷ்டப்பட்ட வீட்டு பொண்ணுதான், பணம் ஏறி வீட்டு பொண்ணுதான். அதுக்காக ஒப்பாட்டி வரணும்னு அவசியம் இல்ல.
என்னடி பேசுற? நான் உன்னை மனசார விரும்பின வேண்டி இப்ப நான் எப்பவுமே நீதான் எனக்கு முதல்ல.
மன்னிக்கணும் சார், எப்ப இந்த ஊர் ஏறிய அந்த பணக்கார வீட்டு பொண்ணுக்கும் உங்களுக்கும் வெத்தலை மாத்தினாங்களோ நிச்சயதார்த்தம் பண்ணாங்களோ அப்பவே அந்த பணக்கார வீட்டு பொண்ணு தான் இந்த சதீசுக்கு பொண்டாட்டி. இனி நீங்க வாழ்ந்தாலும் சரி பிரிஞ்சாலும் சரி, இனி இந்த ஊர் உலகம் அப்படித்தான் சொல்லும். ஒரு பொண்ணு வாழ்ந்த இடத்தை தட்டி விட்டுட்டு அங்க வந்து வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. அந்த பச்சை துரோகத்தை நான் ஒரு காலமும் பண்ண மாட்டேன். காலம் முழுக்க முதிர் கன்னியா வாழ்ந்தாலும் வாழ்வேனே தவிர ஒருத்தி வாழ்ந்த இடத்தை தட்டி விட்டுட்டு அந்த இடத்துல வந்து வாழ மாட்டேன்.
மீனா, உன் இடத்த வேற யாராலையும் நிரப்ப முடியாது. மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கடி.
சரியான நெத்தியடி பழுக்கு மீனா. சரி வா, நேரம் ஆகுது போமா. சரி நீ போலாம். நோட்டை வச்சுக்கிட்டியா? ராணி கொண்டு போயிட்டா, சீக்கிரம் வா.
மீனா, மீனா ப்ளீஸ் மீனா.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. வா மீனா போலாம். உன்னை உசுறு குசுர காதல்ல தூக்கி எறிஞ்சல்ல, இனி வாழ்நாள் முழுவதும் உனக்கு உண்மையான காதல் ஒரு காலமும் கிடைக்காது. உண்மை காதல தூக்கி எறிஞ்சிட்டமேனு வாழ்நாள் முழுவதும் குற்ற உணர்ச்சியில நீ சாகல. துரோகம் என்னைக்கு உன் தலை மேலதான் இருக்கும், மறந்துடாத. சத்தியமா சொல்றேன், வாழ்க்கையில இனி உனக்கு உண்மையான காதல் எப்பவுமே கிடைக்காது.
ஐயோ, அவசரப்பட்டுட்டேனே, காசு பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டேனே. இவன் என்னடா இப்ப என்ன ஏத்துக்க மாட்டேங்கிற. மீனா, சாரி மீனா, எனக்கு மீனா வேணும், எனக்கு மீனா வேணும். ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே. அவளை இப்ப என்ன ஏத்துக்க மாட்டேக்கால. என்னால இந்த வாழ்க்கை வாழ முடியாது.
ஐயா சதீஷே,
என்ன?
மருமவா வாங்கிட்டா ஏதோ பேசணுமா வர சொல்லிருக்கா. அந்த பொண்ணு டரத்துல இருந்து ஒரு பையன் வந்திருக்கு பாத்துக்க சொல்லதுக்கு. ஒரு எட்டு போய் பாத்துட்டு அப்போ. மருமவ பாக்கணும்னு சொல்லி விட்டுருக்கால, போய் ஒரு எட்டு பாத்துட்டு அப்போ.
நேத்து என்ன பாத்துருக்கேன், வேற என்ன?
இல்ல பணக்கார வீட்டு பொண்ணுல பாரு, நீ நல்லா பேசிட்டு இருந்தா அவ அப்பா வீட்டுல இருந்து எதையாவது வாங்குவா. சில பேர் அடிக்கடி பார்த்ததுனால அவளுக்கு உன் மேல ஒரு பாசம் வரும்.
அதெல்லாம் போக முடியாது.
பொண்ணுக்கு என்ன ஆச்சுது? இல்ல நீ இப்ப போகலன்னா பொண்ணு டரத்துல என்னல நினைப்பாவ? இல்ல அவ்வளவுதான், பெரிய இடம், பிரச்சனை பண்ணிடுவாங்க, போ.
பெரிய இடம், பிரச்சனை பண்ணிடுவாங்க. பயம். இப்படி நான் பயந்து பயந்து தனித்தனிமா வாழணும், அப்படித்தானே? பொண்டாட்டி தானேன்னு பேச முடியாது, பொண்டாட்டி தானேன்னு திட்ட முடியாது. ஏன்னா பயம், பெரிய இடம், அப்படித்தானேமா?
இல்ல நீ காலம் முழுக்க சம்பத்தியம் பண்ணாலும் அவ்வளவு பணம் வருமால? ரொக்கம் மட்டும் 2 லட்சம் ரூபாய் கொடுக்காங்களே. ஒரு பங்களாவும் போட்டு உன் தங்கச்சியும் நல்ல இடத்துல கட்டி கொடுத்துடலாம். 2 லட்சம் ரூபாய் என்னல ஆச்சுது?
அம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
எதுக்கே?
எனக்கு மனசு ஒத்துக்கல, எனக்கு வேண்டாம்.
காலம் முழுக்க சம்பத்தியம் பண்ணாலும் 2 லட்சம் ரூபாய் கையில கிடைக்காது. அது மட்டும் இல்ல, 1 கிலோ தங்கம், உனக்கு வேலைக்கு போறதுக்கு பைக்கு. இங்க பாரு, பெரிய பங்களா, ரெண்டே ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் தான். நாளைக்கு அப்ப சொத்து ஃபுல்லா உங்களுக்கு தான் வரும். நீ காலத்துக்கு உழைச்சா கூட அவ்வளவு வராது. பொண்ணு வீட்டை பார்த்தல்ல பங்களா, நாளைக்கு அந்த பங்களா யாருக்கு? உனக்கு தானே. இல்ல காலத்துக்கு நம்ம இந்த குடிசையில இருக்க முடியுமா சொல்லு? கல்யாணம் முடிஞ்சா அந்த பங்களாக்கு பாட்டுல போறோம். நம்ம வாழ்க்கை தலைமை மாறிடும்ல.
அடிமையா போக சொல்றீங்களா?
இல்ல நம்ம மரும வீட்டுல போய் வாழ்ந்தது என்ன அடிமை? இல்ல பங்களால பார்த்தல வீட்டுல வேலைக்காரங்க 2 பேர் இருக்காங்க.
அவளை வசதி இருக்கவங்க எதுக்குமா குடிசையில வந்து மாப்பிள்ளை பாக்குறாங்க?
அது நீ அழகா இருக்கல்ல பாக்கிறதுக்கு, கவர்மெண்ட் வேலை, அதான்.
வசதியா இருக்காங்கல்ல, அவங்க ஸ்டேட்டஸ்க்கு பார்க்க முடியாதா என்ன? இல்ல கவர்மெண்ட்ல நான் மட்டும் தான் வேலை பார்க்கணும் என்ன? வேற ஏதாவது இருக்கு போது விசாரிங்க.
என்ன இப்போ? ஆமால, அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு முன்னாடி யாராவது விரும்பிச்சான், அது சரி பண்ணிட்டாங்க. இப்ப அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
என்ன சொன்னீங்க?
ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பையனை காலேஜ் படிக்கும் போது விரும்பினாலாம், அது இப்ப ஒண்ணு இல்லையா? அது எல்லாம் பேசி முடிச்சு செட்டில் பண்ணி அனுப்பிட்டாங்களாம்.
எவனையோ ஒருத்தர காதலிச்சு ஊர் சுத்திட்டு என் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்க, அப்படிதானே?
கத்தி பேசாத. நீ தான் இந்த பணியாளி மோக்கட சுத்திட்டு வந்த, அது கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் அவங்க அதெல்லாம் தெரிஞ்சு ஒண்ணு வந்து மாப்பிள்ள பாக்கலையா?
அதை நான் ஒண்ணு மூடி மறைக்கல, அவங்க கிட்ட சொன்னதே நான் தான். ஆனா அவங்க என்கிட்ட இதை பத்தி பேசவே இல்லை. இங்க பாரு, என்னால இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண முடியாது.
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை கல்யாணம் பண்ணிட்டு போறதுக்கு வழிய பாரு. ரொக்கத்தை கை நீட்டி 2 லட்சம் ரூபாய் வாங்கியாச்சு. பாதி கல்யாணம் செலவுக்கு ஓடிட்டு சும்மா கடை என்ன? அவி தந்த துட்டுல தான் நிச்சயத்தை தான் ஜாம் ஜாம் முடிச்சிருக்கேன். 42,000 ரூபாய் ஆயிருக்குது.
அது எனக்கு தெரியாது, எனக்கு அவ வேண்டாம்.
நீ எங்க கட்டாம போயிருவ? எப்படி உனக்கு கட்டாம விட்டுருவ? என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், விட்டுருவேன். சரியான நெத்தடி கொடுத்த எங்க அண்ணனுக்கு. உனக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போறானே, அவன் ஏற்கனவே காலேஜ் படிக்கும் போது ஒரு பையனை கல்யாணம் பண்ண போய் ஓடி போயிருக்காளாம். என்னட்டி உளறிக்கிட்டு இருக்க? ஆமா, வீட்டை விட்டு ஓடி போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதுக்கு ஓடி போயிருக்கா. ஐயோ, என்னட்டி உளறிக்கிட்டு இருக்க? அவன் இந்த பொண்ணுகிட்ட இருக்க சொத்துக்காக தான் அவன் ஏமாத்தி வரைக்கும் கல்யாணம் பண்ண வந்திருக்கான். அவன் ஒன்ன நம்பர் பொறுக்கி பையலாம் பாத்துக்க. இந்த பணக்கார பிள்ளை பார்த்தே ஆட்டை போட கலைவானுங்களே அந்த லிஸ்ட் போலக்கு. அது குடும்பத்தார்களுக்கெல்லாம் தெரிஞ்சு உள்ள போய் புகுந்து அடிச்சு அவனை விரட்டி விட்டுட்டு கூட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கையெழுத்து போட்டுட்டாளாம். அப்படின்னா கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தானே? ஆமா, ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயி போச்சுது. ஆனா அன்னைக்கே பிரிச்சு கூட்டு வந்துட்டாங்கல்ல. எப்படி பார்த்தாலும் உங்க அண்ணனுக்கு ரெண்டாம் தரமா இல்லாட்டி வரும். ஆமா, உனக்கு துரோகம் பண்ணாம்ல, அன்னைக்கிட்டோம். என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ஒருத்தங்க தெரிஞ்சே பாலுங்காலத்துல தள்ளக்கூடாது. உங்க அண்ணன் வாழ்க்கை என்ன தகட்டி ஆகும்? நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சு சொல்ற? எங்க அம்மைக்கு எல்லா உண்மையும் தெரியும். எங்க அம்மைக்கு அந்த 2 லட்சம் ரூபாயும் அவங்க வீட்டுல பங்களால இருக்கலாம்ல, அதுக்கு ஆசைப்பட்டு எங்க அம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணங்கிறது வியாபாரம் மாட்டி மனசு சம்பந்தப்பட்டது. அவன் ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணி அவன் கூட கல்யாணம் பண்ண போய் கல்யாணமும் பண்ணி எப்படி அந்த வாழ்க்கையில உண்மை இருக்கும்? இனி உங்க அண்ணன் கூட வாழ்ந்தாலும் எப்படி உண்மை இருக்க முடியும்? உங்க அண்ணன் வாழ்க்கை என்னத்துக்காகும்? நீ எதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவ? அவன் தான் உனக்கு துரோகம் பண்ணாம்ல. துரோகம் பண்ணா அதுக்காக அவன் வாழ்க்கை என்ன நீ பொண்ணுன்னு விட்டுருவானா? என் லூசு, அவன் உனக்கு துரோகம் பண்ணிருக்கான். நீ இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தைய கொண்டு வச்சுட்டான். இப்ப அவனுக்கு இறக்கப்படுதா? உங்க அண்ணன் பணம் காசுக்கு ஆசைப்பட்டு எனக்கு துரோகம் பண்ணது உண்மைதான். அவரு காதல் என்ன பொய்யா இருக்கலாம், ஆனா நான் உண்மையா தானே காதலிச்சேன். என் கண்ணு முன்னாடியே அவர் வாழ்க்கை நாசமாகிறத எப்படி பார்க்க முடியும்? இங்க பாரு அதிரா, என் மனசுல 1000 வலிகள் இருந்தாலும் நான் வெளியில சிரிச்சு விளையாண்டுட்டு தான் இருக்கேன். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க அண்ணன் பணக்கார இடத்துல தான் ஆசைப்பட்ட மாதிரியே வாழ போறாங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காக தான். அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காக தான். அவர் நல்லா இருப்பாங்கிற நம்பிக்கையில தான். அவர் சந்தோஷமா வாழ்வாருங்கிற நம்பிக்கையில தான். நான் காதலிச்சவர் நல்லா இருக்க போறாரு, அப்புறம் எதுக்கு நான் துக்கமா இருக்கணும்? அதனால நான் சந்தோஷமா ஆடி பாடி விளையாண்டுகிட்டு இருக்கேன். என் சோகம் கூட உங்க அண்ணனுக்கு வேதனை கொடுத்துட கூடாதுன்னா உன் அண்ணன் முன்னாடி கூட நான் சந்தோஷமா இருக்கேன்.
அவன் உனக்கு துரோகம் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவன் நல்லா இருக்கும்னு நினைக்கிற? உன் சோகம் கூட அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துட கூடாதுன்னு நினைக்கிற? ஓ, அத சிரிச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்களோ? இல்லட்டி, நான் அழுதுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயா, ஒருவேளை உங்க அண்ணன் மனசு கஷ்டப்பட்டுட்டுனா. அடியே, அவன் உனக்கு பச்சை துரோகம் பண்ணிருக்கான் மட்டி.
அதிரா,
சப்பா, இவன் வேற. சரி, நீ பேசிட்டு வா, நான் முன்னாடி போய்கிட்டு இருக்கேன். கரெக்டா தோட்டத்துக்கு வந்துரு. இங்க பேசுறதுக்கு என்ன இருக்குது?
இங்க இருந்து நீ போய் பாரு பாப்போம் என்ன நடக்குன்னு பாரு.
ஒழுங்கா பேசிட்டு வா, அவனை கோவப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
என்ன பாருடி, என்ன பாரு.
உங்களுக்கு என்ன வேணும்?
என் பொண்டாட்டி தான் வேணும்.
யார் உங்க பொண்டாட்டி?
இந்த நிக்கல இவதான்
அதெல்லாம் இல்ல, உங்க அம்மா கூட ஒருத்தி இருக்காளே, அவதான்.
தொலைச்சு தொலைச்சு.
உங்க அம்மா காரி எப்படி ஊர் முழுக்க சொல்லிக்கிட்டு இருக்கா?
கொஞ்சமா மரியாதையா பேசுடி.
ஆமா, அவளுக்கு ஒரு மரியாதை தான் ஒரு கேடு.
நீ எப்ப இருந்து எப்படி மாறின? எங்க பாரு, நீ இப்படி பேசுறது எங்க அம்மா கதுக்கு போயிருக்கு.
அம்மா அம்மா அம்மா, சீ, எப்ப பாரு அம்மா அம்மா நிக்கட்டு. இவனை நம்பி நம்ம வாழ்க்கை வேற கொடுக்கணுமா? விளங்கிரும்.
உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
நீங்க இப்படி நின்னு பேசிட்டு இருக்கதா எனக்கு பிரச்சனை.
சரி என்ன பாரு.
அங்க பாக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல,
குடும்ப பத்தியா? இப்படி பாருடி.
பார்க்க முடியாது.
இங்க பாரு, எங்க அம்மா சத்தம் போட்டு தான் வச்சிருக்கேன். ஒன்னு தவிர நான் வேற எவ்வளவு கல்யாணம் பண்ண மாட்டேன். அவ எங்க அம்மா வயசு வச்சுட்டு வந்து கிடக்காதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஒரே வீட்டுல ஒன்னா ஐக்கியமா வாழ்றீங்க போலக்கு.
அவ கூட்டி பண்ண சொன்னாங்க, நான் எப்படி பண்ண முடியும்?
இப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எங்க அம்மா அவங்க அண்ணன் பிள்ளை இதே மாதிரி எங்க வீட்டுல கொண்டு வைக்கட்டும். எங்க அம்மா தானே கூட்டு கொண்டு வச்சிருக்காங்கன்னு நாங்க இருக்கட்டுமா? என்ன கோவம் வருது? கற்புங்கிறது பெண்ணுக்கு மட்டும் இல்ல, ஆணுக்கும் இருக்குது. அது என்ன நீங்க செஞ்சா அது சாதாரணம், அதுல என்ன இருக்குது அப்படின்னு சாதாரணமா சொல்றீங்க. அதை நாங்க சொன்னா மட்டும் உங்களுக்கு சுருன்னு ஏறுதோ?
வார்த்தை குறைச்சு பேசு.
இல்ல, உங்களால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. என் வீட்டுல இன்னொரு ஆம்பளை இருக்கிற மாதிரி உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா அதை நான் கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கேன். என் மனசு எவ்வளவு வேதனைப்படும் கூட உங்களுக்கு புரியல.
நீ இருக்குது நான் இருக்குது ஒன்னாடி. ஆம்பளை ஒரு வீட்டுல இருக்குது, ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை கூட இருக்குது ஒன்னாடி.
ஏன் எனக்கு புரியல? உங்க வீட்டுல ஒரு பொம்பளை தானே இருக்கா, நீங்க ஒரு ஆம்பளை தானே? அதே மாதிரி எங்கிட்ட ஒரு ஆம்பளை நான் ஒரு பொம்பளை இருந்துட்டு போறேன்.
அடிச்ச மூஞ்சி முதல்ல பேசுறேன். இந்த வாட்டி இப்படி பேசுறேன்.
பேசுறதே இவ்வளோ வலிக்குது. நான் தினம் தினம் கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கேன். உங்க அம்மாக்காரி மருமகளே மருமகளேன்னு கூப்பிடுறதும், அவ உங்ககிட்ட கொனட்டி கொனட்டி பேசுறதும் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிடாதீங்கன்னு. அவ இன்னைக்கு உங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தா, நீங்க வாங்கி குடிச்சீங்க, நான் பார்த்தேன். ஆரம்பத்துல நீங்கள் அவளை வெறுக்க மாதிரி பண்ணுனீங்க. அப்ப கூட என்னமா சொன்னீங்க? அவ பாட்டு பண்ணிட்டு போறா, நான் வெறுத்துக்கிட்டு தான் இருக்கேன், என்ன பார்த்தாலும் அவ பயப்படதான் செய்யறான்னு சொன்னீங்க. அதுவே நாளடையில உங்களுக்கு அவ மேல அந்த கோவம் போயிடுச்சு. இப்ப அந்த முறையில அங்க காணும். சாதாரணமா ஏதோ உங்க வீட்டுல அவ இருக்கிற மாதிரி நீங்க சாதாரணமா நடந்துக்கிட்டீங்க, அதுவும் போச்சுது. அதுக்கப்புறம் இப்ப காஃபி குடுத்துட்டு இருக்கா. முத வாங்கி கொடுக்க மாட்டீங்க, இப்ப வாங்கி குடிக்கீங்க. அடுத்து சாப்பாடு போடுவா, அப்புறம் மனசுல இருக்கிறத சொல்லுவா, அப்புறம் சேர்த்து வாழுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பழகிரும்.
அறிவு திரும்ப பேசுறேன். அம்மா தான் காப்பி கொடுத்து விட்டாங்க.
ஆரம்பத்துல அவ வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஆனா இப்ப நீங்க அதை கண்டுக்கிறதே இல்ல.
ஆரம்பத்துல அவ காப்பி கொண்டு கொடுத்தா உங்களுக்கு பிடிக்காது. இப்ப காரணம் கேட்டா எங்க அம்மா கொடுத்து விட்டாங்க அதான் குடிச்சேன்னு சொல்றீங்க. நாளைக்கு உங்க அம்மா சாப்பாடு கொடுத்து விடுவாங்க, வயலுக்கு கொடுத்து விடுவாங்க, கொண்டுட்டு வருவா, பேசுவீங்க. நாங்க அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கணும்ல.
வேண்டாம் ஆதிரா, பார்த்து விடாத.
பேசுனதுக்கே மனசு வலிக்க கண்ணால பாக்குற எனக்கு எப்படி இருக்கும்? வேண்டாம், விட்டுருங்க. உங்க அம்மா விட்டு நீங்க வெளியிலயும் வர மாட்டீங்க. என் மனசு இருக்க வலியும் உங்களுக்கு புரிய போறதில்ல. கேட்டா அம்மாவும் மகனையும் நான் பிரிக்கேன்னு சொல்றீங்க. சும்மா ஒண்ணும் ஒரு பொண்ணு யாரையும் பிரிக்க மாட்டா. அவ வாழ்க்கைக்கு இடைஞ்சலா இருக்கும்போது மட்டும்தான் அந்த முடிவை எடுப்பா. அதை கூட புரிஞ்சிக்காத ஆம்பளை கூட வாழ்றதை விட அவனை விட்டு விலகி போறது எவ்வளவோ நல்லது. தேவையில்லை, என்னை விட்டுருங்க.
உன்னையே உன்னையே நான் எண்ணி வெந்ததை சொன்னதா பூங்காற்று. உந்தன் பாரில் வெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோடி ஆடி கைதொட்டு மெய்தொட்டு உன்னில் என்னை கரைத்தேன்.
நீ கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்ல. முத கோவத்தை விட்டுட்டு அந்த பொண்ணு ஏன் இப்படி பேசுறா, அந்த பொண்ணு ஏன் இப்படி நடந்துக்கிறா அப்படிங்கிறத முத யோசித்து பாரு. நான் அவளை உண்மையா தானே நேசிக்கிறேன். நீ உண்மையா தான் நேசிக்கிற. அவ மனசையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கன்னு தான் சொல்றேன். இது வரைக்கும் நீ தானே வந்தவா, உன்னை விட்டு விலகி போறானா என்ன காரணம்னு முத யோசி. இல்ல அவ கிட்ட மனம் விட்டு பேசு. அதான் எங்க அம்மா தான் அவளுக்கு பிரச்சனை. சத்தியமா இருக்காது. அவ ஒண்ணு உங்க அம்மாவை நேசிக்கல, ஒண்ணுதான் நேசிக்கிறா. முத அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு முத பாரு. அவ மனசுல இருக்க சந்தேகத்தை முத போக்கு. காதலிச்சல்ல, அவளை உண்மை நேசிக்கிறல்ல, அப்ப அவளுக்கு எல்லாமே நீதான். அவளுக்கு என்ன நடந்தாலும் நீதான் பொறுப்பு. அவ மனசுல இருக்க வலிக்கும் வேதனைக்கும் நீதான் பொறுப்பு. அவளை குணப்படுத்த வேண்டியது உன் பொறுப்பு. ஒருவேளை உன்னை சந்தேகப்பட்டானா அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது உன் பொறுப்பு. உண்மையில நீ அவளை நேசிச்சிருந்தா, அவ உனக்கு வேணும்னு நினைச்சிருந்தா நீ அதை தான் பண்ணிருக்கணும். இப்படி கோவப்பட்டு நிக்க கூடாது. அவ ஒரு பொண்ணுங்க தான், நீ மறந்துடாத. நீ உணர்ச்சிகளையும் பாசத்தையும் வெளிக்காட்ட மாட்ட. ஆனா ஒரு பொண்ணு கட்டாயமா காட்டுவா. அதான் ஆணுக்கும் பொண்ணுக்கும் உள்ள வித்தியாசம். பொண்ணு எந்த உணர்ச்சியா இருந்தாலும் அதை உடனே வெளிப்படுத்தி காட்டிடுவா. அழுகனா அழுகை காட்டுவா, சிரிப்புனா சிரிப்பை காட்டுவா, சந்தோஷம்னா சந்தோஷத்தை காட்டுவா, குழந்தை தனத்தை குழந்தை தனமா காட்டுவா, கோவத்தை கோவமா காட்டுவா, எரிச்சலை எரிச்சலா காட்டுவா. அவளால எல்லாத்தையும் வெளிப்படுத்த முடியும். ஆனா நீயும் நானும் வெளிப்படுத்த மாட்டோம். இங்க அதுதான் பிரச்சனை. நீயும் நானும் அதை வெளிப்படுத்தி இருந்தேன்னா அவங்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும். இங்க வெளிப்படுத்தாததான் பிரச்சனையே. நீங்க என்ன சொல்றீங்க? நீ காதலிக்கிற இல்லங்கிற, அவ உணர்ச்சிகளையும் புரிஞ்சுக்கணும்னு தான் நான் சொல்ல வரேன். அவ சில விஷயங்களை பயப்படுறா. அது அவ பக்கம் நியாயமா இருக்கலாம், உன் பக்கம் அது தப்பா தோணலாம். சரியா தப்பான்னு ரெண்டு பேரும் கலந்து பேசிதான் முடிவெடுக்கணும். அவ எப்ப பேசினாலும் எங்க அம்மா தான் பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் என்ன பேச முடியும்? நான் இன்னொன்னு சொல்றேன் கேளு. இது ஏதோ ஒரு சைடா பேசுன மாதிரி தான் இருக்கும், ஆனா இதான் உண்மை. ஒரு பொண்ணு முழுசா ஒரு ஆணை நம்பி மட்டும் தன்னை ஒப்படைக்கா, அவனை நம்பி மட்டும் வாரா, வேற யாரும் இந்த உலகத்தை நம்ப மாட்டா. ஆனா நீ மட்டும் உனக்கு உன் அம்மா வேணும், உன் தங்கச்சி வேணும், உங்க அப்பா வேணும், உங்க அண்ணன் வேணும், எல்லாரும் வேணும்.
இதே ஒரு சுயநலம் தானே. அவ முழு காதலையும் உன் மேல மட்டும் செலுத்துறா. நீ மட்டும் எல்லாம் பங்கிட்டு கொடுப்பேன்னு சொன்னா அவளுக்கு வலி வருமா வராதா? அத கொடுக்க வேண்டாம் நான் சொல்லல, அது தப்பு. அதை கொடு, மறைமுகமா கொடு, மனைவி முன்னாடி கொடுக்காத. ஏன்னா அவ உன்னை மட்டும், உனக்கு மட்டும் தான் எல்லா அன்பையும் கொடுத்திருக்கா. அப்படிங்கும்போது நீ அவளுக்கு மட்டும் தானே கொடுக்கணும். அது சரி, ஆனா ஒரு ஆணுக்கு கடமை இருக்குல்ல? கடமை இருக்குது, அது எனக்கும் தெரியும். உனக்கு எப்படி மத்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தெரியலையோ அதே மாதிரி இந்த கடமையும் மறைச்சே செய். உணர்ச்சிகளை மறைக்க தெரிஞ்சதுல அதே மாதிரி நீ செய்யற கடமையும் மறைச்சு வச்சு செய்ய, அவ முன்னாடி செய்யாத. எப்படி? அது ஓ சாமர்த்தியம். பெத்தவங்களுக்கு செய்யறத அவ முன்னாடி செய்யாதன்னு தான் சொல்ல வரேன். இங்க பாரு, கணவனுக்கு மனைவி தான், மனைவிக்கு கணவன் தான். வேற எந்த உறவும் இங்க நிரந்தரமான உறவு கிடையாது. சரி, இப்படி யோசித்து பாரு. நீ உன் அப்பா, உங்க அம்மா, உன் தங்கச்சிக்கு என் கடமையை நான் செய்வேன், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வேன், பாசத்தை காட்டுவேன்னு அவ முன்னாடி எல்லாத்தையும் நீ பண்ணுற. ஆமா, அதே அவளும் அதே மாதிரி செஞ்சானா, ஏன் தங்கச்சி, ஏன் அக்கா, ஏன் தம்பி, ஏன் அண்ணன், ஏன் அம்மா அப்பான்னு அவளும் சரிசமா எல்லாத்துக்கும் அந்த பாசத்தை பங்கிட்டு கொடுத்தானா நீங்க என்ன புருஷன் முன்னாடியா இருக்க முடியுமா? உங்களுக்குள்ள உண்மையான காதல் அன்பு இருக்குமா? அதான் காதல பகிர்ந்து கொடுத்துருவீங்களே, வேற எங்க உங்களுக்குள்ள இருக்கும்? எதை மறைக்கணுமோ அதை மறைக்கணும், எதை வெளிப்படுத்தணுமோ அதை வெளிப்படுத்தணும். எப்படி உனக்காக அவ எல்லாத்தையும் விட்டுட்டு வராளோ அப்படிதான் நீ இருக்கணும். அதான் உண்மை. சாஸ்திரமும் அதுதான் சொல்லு, தான் மனைவியோட இசைந்திருப்பான்னு தான் சொல்லுது. அப்போ என் சைடா தப்பு இருக்கா? 100% உன் மேல தப்பு இருக்குது. அது எப்படி உன் வீட்டுல இன்னொரு பொண்ணு, எந்த பொண்ணு சம்மதிப்பா? அதுல கெட்ட கேள்வியில என்ன தப்பு இருக்கு? இதே அவ வீட்டுல ஒரு பையன் கூட அவ இருந்தா நீ ஏத்துக்கிடுவியா? அவகிட்ட இருந்து கற்பு பாசம் எல்லாம் கரெக்டா உனக்கு வந்து சேரணும். ஆனா நீ அப்படி இருக்க மாட்டேன்னு சொன்னா நான் அவளை ஏறத்து கூட பார்க்கல, எங்க அம்மா கூட்டு கொண்டு வச்சிருக்காங்க. டேய், அதுதானே அவளு சொன்னா, எனக்கு விருப்பம் இல்ல, ஆனா எங்க அம்மா கூட்டு வச்சிருக்காங்க நான் பேசிட்டு பண்ணி கேக்குறா. என்ன கேட்கறதுக்கு நல்லவா இருக்கு? உனக்கு உண்மையில ஆதிரா வேணும்னா அவ சொல்றத செய். இங்க பாரு, பெண்கள் பக்கம் சப்போர்ட் பண்ணி பேச நினைக்காத. ஒரு இடத்துல இருந்து யோசித்து பார்த்தேன், அதான் சரின்னு தோணுச்சு. முத உன் வீட்டுல இருக்கவள முத அடிச்சு விரட்டு. அதே மாதிரி உன் தங்கச்சிக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி அவளை அனுப்பி வைக்க வழியை பாரு. அப்புறம் வீடு கட்டிட்டு இருக்கிய, அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி ஆதிரா கூட்டிட்டு போ. உங்க அம்மா அப்பா அந்த பழைய வீட்டுல இருக்கட்டும். உங்க அம்மா அப்பாக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமையை தவறாம செய்ய. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செய்யாம இருந்துராத, அவ்வளவுதான். அதுக்காக ஒட்டி உறவாடி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ அப்படி இருந்து பாரு, ஆட்டோமேட்டிக்கா அவளே போய் உங்க அம்மா அப்பா கவனிப்பா. நீ இப்படி பண்ணிட்டு இருந்தாதான் அவளுக்கு உங்க அம்மா அப்பா மேல வெறுப்பு வரும். இங்க பாரு, அது உன் கையில தான் இருக்குது. அவ உங்க அம்மா அப்பா வெறுக்கணுமா இல்லைன்னா பாசம் கட்டணுமான்னு. சரிதான், நான் ஆதிரா கிட்ட பேசுறேன். அம்மா அப்பாவை பழைய வீட்லயும் நான் புது வீட்லயும் இருக்கேன். ஏதோ பார்த்து செய். இங்க பாரு, கடைசி வரைக்கும் உன் கூட வரப்போறவ அவதான். வயசான காலத்துல அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்க. அதுக்காக அம்மா அப்பாக்காக நம்பி வந்தவளை வேதனைப்படுத்தாத. அவ தன்னையே உனக்காக கொடுக்கறா, அதையும் மறந்துடாத, பாத்துக்க. நீ உனக்கு உசுறு கொடுத்தவங்களை வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுற, அவ உனக்கு உசுர கொடுப்பா, தெரியும்ல?
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு வழங்க இங்கு வாழணும். ஒண்ணுக்கொண்ணு மொத்தத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு மொத்தத்திலே கட்டழகு.
அம்மையார கையிலே பிடிக்க முடியல.
I am ரொம்ப பிஸி.
இங்கிலீஷ்.
ஐயா, இனி நாங்க ஒன்லி இங்கிலீஷ்ல தான் பேச போறோம்.
அதுக்கு முன்னாடி
என்ன?
முதல் தமிழை ஒழுங்கா பேசி பழகுங்கடி.
ஏன் நான் பேசுறது என்ன டங்கிலீஷா? தமிழ் தானே.
அத கொஞ்சம் தெளிவா பேசுடி. தமிழ்ல பேசுனா தமிழை மட்டும் பேசுங்க. அது என்னடி இங்கிலீஷும் தமிழும் மிஸ் பண்ணி வாச்சிருக்காளுங்க பாரு.
இப்ப எதுக்கு என் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிய?
சரி சரி, கல்யாணத்துக்கு 4 நாள் தான் இருக்கு.
அதையே சொல்லி என்ன வெறுப்பேத்துவாங்க.
கல்யாணம்னு சொன்ன ஒரு சந்தோஷமே காணும்.
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்குமா? ஓடட்டு அடிச்சுட்டே ரஸ்கால்.
இங்க பாருங்க, அரசியல் வேலை மும்முரமா போய்கிட்டு இருக்கு. நீங்க இப்படி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
முத ஓட்டு போடு, அதுக்கப்புறம் அரசியலை பத்தி பேசலாம். இன்னும் உனக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு வருஷம் இருக்குது.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ அத்தனையும் பண்ணணும்ல.
ஆனா இப்படி ஐடியாலாம் ஒன்ன தவிர வேற யாருக்கும் வந்திருக்காத உங்க குரூப்ல.
அப்படி சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது.
நீ தான் கண்டிப்பா ஐடியா கொடுத்துருக்கணும். ஆமா, இப்பெல்லாம் எப்படி உனக்கு மூளை வேலை செஞ்சது?
நான் சொன்னதை கேளுங்க. கல்யாணத்தை ஒழுங்கா நிப்பாட்டி சொல்லிட்டேன்.
ஆஹா, அதெல்லாம் முடியாது. நான் எங்க அப்பாவை தாத்தாவுக்கெல்லாம் முடிவு பண்ணிட்டேன்.
கருவாப்பைய இங்க பாருங்க, நான் அரசியல்ல குதிச்சுட்டேன்.
குதிச்சுட்ட. ஆனா அதுல நீந்ததுக்கு பணம் காசு வேணும். என்ன பண்ணுவ?
பணம் காசு வேணுமா? இது யாரும் சொல்லவே இல்ல.
ஓ, அரசியல் நீ சும்மா அப்படி போய் கட்சி ஆரம்பிச்சு அப்படியே ஓட்டெல்லாம் வாங்கி எம்எல்ஏ அப்படி முதலமைச்சர் ஆயிடலான்னு நினைச்சிருக்க.
அட ஆமாடா கருவாப்பையில, அதான் உண்மை. அப்படி இல்லையா?
ஓடட்டு அடிச்சு போடுவேன் ராஸ்கல். முத அதுக்கு ஏகப்பட்ட பணம் வேணும். அந்த கட்சை வாங்குறதுக்கே ஒரு அமௌண்ட் வேணும். அதுக்கப்புறம் ஒரு கட்சி ஆரம்பிக்கணும். அந்த கட்சியில மெம்பர்ஸ் நிறைய சேரணும். அவ்வளவு பேரும் ஆனதுக்கு அப்புறம் தான் நீ அரசியலை பத்தியே பேச முடியும்.
அத்தி இவனுக்கு ஏகப்பட்ட அனுபவம் இருக்குதே. வக்கீலாச்சுல்ல. ஏங்க எவ்வளவுங்க தேவைப்படும்?
அது லட்ச லட்சமா தேவைப்படுடி. ஒரு கட்சி சின்னத்தை வாங்கணும், கட்சி பேரை உருவாக்கணும், அதுக்கு அப்ரூவ்டு வாங்கணும். அப்ரூவ்டு வாங்கினதுக்கு அப்புறம் உங்க கட்சியில எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு நீ கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைக்கணும். முத காசு கொடுத்தாதான் அவன் மெம்பரா வந்து சேருவான். என்னன்னு உன் கட்சியை பத்தி பப்ளிசிட்டி ஆயிருக்கணும், மக்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எதுவுமே தெரியாம கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு அலையுதா?
ஓ, இவ்வளவு இருக்குதா?
என்ன யோசனை பழமா அந்த மாதிரி இருக்குது.
என்ன எவ்வளவு தேவைப்படும்?
அது ஏகப்பட்டது தரும். அதுக்கு நன்கொடைன்னு யாராவது கொடுத்துருக்கணும். நன்கொடையை தான் காட்டணும், தெரியுமில்ல?
அது வேறயா? அசோப்பா, முடியல. எங்க வேற?
முத உன் கட்சிக்கு நீங்க என்னடி பேர் வைக்க போறீங்க? முத கட்சி சின்னம் என்னது, கட்சி தலைமை யாரு, பொருளாளர், செயலாளர், அப்படி ஏகப்பட்டது இருக்குதே. அதுல இருக்கவங்க யாராவது மூத்த கட்சியில இருந்திருக்கணும். செயலாளர் பொருளாளர் எல்லாரும் வேணும். உங்க யாருக்குமே 18 வயசு ஆகல.
அத்தி,
இந்திய அரசியல் சட்டத்தை எடுத்து கொஞ்சம் படி, எல்லாமே உனக்கு தெரிஞ்சிடும். சரி, 4 நாள்ல நமக்கு கல்யாணம் ஏற்பாடு பார்க்கணும், வா.
இங்க பாருங்க, கல்யாணம்லாம் வேண்டாம்.
கரு கொன்னுருவேன் கொன்னு. எங்க அப்பா எனக்கு அங்கனம் கட்டிட்டு அலைதாரு, அதெல்லாம் முடியாது.
நான் கல்யாணம் பண்ணா எப்படி அரசியல் பண்ண முடியும்?
என்ன சோதிக்காதடி, என்னால முடியல கெட்டியா.
இங்க பாருங்க, என்ன அப்படிலாம் நீங்க தடை போடக்கூடாது, சரியா?
நீ பேச்செல்லாம் நல்லதான் பேசுவ, நான் இதுக்கு ஒரு கிழமும் சம்மதிக்க மாட்டேன். கல்யாணம் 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 தான்.
முத கட்சி ஆரம்பிக்கணும் இல்லையோ, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும். அதுக்கு என்ன பண்ண? 18 வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண என்ன ஆகும்?
ஆஹா, நான் சொல்லி கொடுத்தது எனக்கே திருப்புதான். எங்க வார் தீ மாட்டிக்கிட்டுன்னு.
இங்க பாருங்க, எனக்கு 2 வயசு இருக்குது. ஒன்னு ஸ்கூல் சர்டிபிகேட் படி, இன்னொன்னு உண்மையிலே நான் பிறந்தது.
என்னட்டி சொல்லுத?
ஆமா, ஸ்கூல் படி இன்னும் ஒரு வருஷம் ஆகும் எனக்கு 18 வயசு பிறக்கிறதுக்கு. ஆனா நெசத்துல எனக்கு இன்னும் 18 வயசு வர்றதுக்கு 2 வருஷம் இருக்குது.
என்னட்டி சொல்ற?
ஆமா, ஸ்கூல் எங்க அம்மா சேர்க்க போயிருக்காங்க. நான் ரொம்ப குண்டு குண்டுன்னு குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்திருக்கேன். கைய வச்சு காதை தொட சொல்லியிருக்காங்க. எனக்கு எட்டவே இல்லை. நான் தான் கத்திரிக்காய்க்கு கை கால் முளைச்ச மாதிரி இருப்பேனே. கை ஒண்ணும் உலக்க மாதிரி இருந்திருக்கு, எட்டி காதை தொடவே இல்லை.
சரி,
வழி இல்லாம சேர்த்தே ஆகணுங்கக்காக ஒரு வருஷம் முன்னாடி போட்டு சர்டிபிகேட்டை போட்டு எங்க அம்மா உள்ள சேர்த்து விட்டுட்டாங்க. இங்க இருக்கிற தமிழ், அவளை விட நான் 2 வயசு இளையவா. உங்க தங்காச்சி இல்ல, அவளோட 2.5 வயசு இளையவா. ஆதிரா விட 2 வயசு இளையவா. மீனாவுக்கு 1.5 வயசு இளையவா.
அப்ப குறுப்புலே லாஸ்ட்னு சொல்லு.
எஸ். அப்ப நான் எப்படி இப்ப கல்யாணம் பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம்.
ஆனா எல்லாத்துக்கும் உனக்கு தானே வாய் அதிகம்.
அப்படி சொல்லக்கூடாது கேட்டியலா?
இவகிட்ட பேச முடியாது. சரி கிட்ட வாட்டி,
எதுக்கு?
ரொம்ப நாள் ஆச்சு, உன்னே ஒண்ணு குடு போறேன்.
இங்க வச்சு
ஈ காக்கா கூட இல்ல, எல்லாம் தோட்டத்து வேலைக்கு போயிட்டு குடு.
வீட்டுக்கு 4 கிளை வாசல தான் இருக்கா. அவளை ஒருத்தி போதும். ஆமா, ஊர் உள்ள தம்பரட்டாட்டி அடிக்கிறதுக்கு
கொடுக்க போறியா இல்லாட்டி?
முடியாது. முடிஞ்ச என்ன விரட்டி வாங்கிக்கோங்க.
அவ்வளவுதானே, தொட்டு முடிச்சலான்னு ரொம்ப நாள் ஆகுது, முட்டைக்கு புடிச்சிருந்தேன்.
சிறுத்தை சிக்குமுடோய் கரப்பையில இந்த சில்லுவண்டு மட்டும் சிக்கவே சிக்காது. பாப்போமா?
பார்க்கலாண்டி, இந்த கருப்பனா அந்த சோப்பியான்னு பார்க்கலாம். இந்த கருப்பை இன்னைக்கு உனக்கு கொடுக்காம விட மாட்டேன் மட்டி. அதே வில்லி ரஞ்சிக்கு சிரிக்கா, அது என்னடி மொழி?
என் மொழியே அப்படித்தான். ஏங்க, நான் கட்சி ஆரம்பிக்க போறேன்ல, அந்த கட்சிக்கு ஒரு பேரை சொல்லுங்க பாப்போம்.
அததான் சொல்லுன்னு நினைச்சேன். கிட்ட வாய.
கிட்ட வந்தா சொல்லுவீங்களா?
கட்டாயம் சொல்லுவோம்ல, கிட்ட வா.
எங்க கசாப்பு கடைக்காரர் வராருங்க.
அது யார்ட்டி புதுசா?
உங்க அப்பா தான்.
எங்க அப்பாவா?
நம்ம ஊர்ல 75 கசாப்பு கடைக்காரரா இருக்காரு. உங்க அப்பா ஒருத்தர் தானே இருக்காரு. அவர் தான் வந்துகிட்டு இருக்காரு கோடையை பிடிச்சுக்கிட்டு.
சரி சரி, நீ கிளம்பு, நீ கிளம்பு, சீக்கிரம் போ.
இல்ல, என்னமோ வேணும்னு கேட்டியல்ல, நான் கொடுக்க ரெடியா இருக்கேன்.
போட்டி.
இல்லங்க, நான் கொடுத்தே ஆகணுங்க, நான் கொடுத்துட்டு போறேன். என்ன கசாப்பு கடைக்காரரே, உங்க மகன் என்னமோ கேட்காத, கொடுக்கட்டுமா?
குழி தோண்டி புதைச்சிட்டா. நீ கிளம்பு.
இல்லங்க, நீங்க கேட்ட நான் கொடுத்தே ஆகணுங்க. கசாப்பு கடைக்காரரே, கொடுக்கட்டுமா?
போயிட்டேன் மட்டி, நான் போயிட்டேன்.
யாருக்கிட்ட? என்கிட்ட. கசப்படக்காரரே அருவாளை தூக்கி காட்டுதாரே. நான் கட்சி ஆரம்பிக்க போறேன். டாடா. டீச்சர், டீச்சர், நான் டீச்சர் எங்க பார்க்க வந்தேன்.
ஆமாம்மா, நான் மட்டும் வீட்டில் இருப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டு டீச்சரை பார்க்க வந்தேன் அப்படிதானே? அது ஏன்டி உங்க தான் பார்க்க வந்தேன்னு சொல்ல வேண்டியதுடி.
நான் டீச்சரை தான் பார்க்க வந்தேன்.
அப்படியா?
ஆமா.
டீச்சர் வீட்டில் இல்லையே.
அப்ப நான் வாரேன்.
நிஜமாவா போற?
ஆமா, அதான் டீச்சர் இல்லல்ல, அதான் போறேன்.
நிஜமாவே வீட்டில் யாருமே இல்லை.
அதுக்கு
இல்லை, வீட்டில் யாரும் இல்லை, நீயும் நான் மட்டும்தான். அக்கா இல்லை. அது சரி,
என்னாச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லை, வீட்டில் யாரும் இல்லைன்னு.
சரி, நான் கிளம்புறேன்.
வீட்டில் யாரும் இல்லை.
சரி, நான் கிளம்பிட்டேன்.
கூர்க்கட்டவள, வீட்டில் யாரும் இல்லை.
சரி, நான் கிளம்புறேன்.
சரி, ஒரு காஃபி போட்டு கொடு.
எப்ப வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ?
இதுக்கு
எப்ப வருவா வந்து காப்பி போட்டு கொடுப்பான்னு.
ரொம்ப தான் சொல்லிச்சு கொடுத்தா உடனடி கையால காஃபி குடிக்கணும்னு ஆசை.
நடிக்காதீங்க என்ன?
நீங்க என்னமோ நடிக்கீங்க, நான் இருக்கேன்னு மட்டும் தெரியும். அந்த கிட்ட என்ன ஆக்டிங்கு.
பையன் உள்ள கண்டுபிடிச்சிட்டு நான் போறேன்.
காஃபி போட்டு கொடுத்துட்டு போ.
காப்பி போட்டு கொடுப்பேன், வேற எதுவும் பண்ணக்கூடாது.
ரூட்டை கிளியர் பண்ணிட்டேன். சரி, எதுவும் பண்ணல, காஃபி போடு.
எதுவும் பண்ணக்கூடாது.
சரி
உங்களை கிராஸ் பண்ணி தான் போவேன். ஏதாவது பண்ணுனீங்கன்னா அதுக்கு அப்புறம் தான் இருக்கு.
சரி
கிராஸ் பண்ண போறேன், ஏதாவது பண்ணுனீங்கன்னா அதுக்கு அப்புறம் தான் இருக்கு. விடுங்க, நான் போறேன்.
சரி, உள்ள வா.
வேண்டாம்,
அதான் வீட்டுல யாரும் இல்ல, வா.
எங்க வேண்டாங்க,
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வா.
வேண்டாம், விடுங்க சொல்லிட்டேன்.
என்ன புதுசா வேண்டான்னு?
நீங்க தான் என்ன கண்டுக்காமே போனீங்கல்ல.
வேலை விஷயமா போய்கிட்டு இருந்தேன். அந்த காலேஜ் விஷயமா தான் பார்க்க வரணும்னு நினைப்பேன். சரி, உன்னையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே நினைச்சேன். ஆனா என்னை பார்க்க வந்துட்டு பாரு.
ஊருக்குள்ள பார்த்தேன் இல்ல, அதான் பார்க்கணும் போல இருந்ததே.
நான் இன்னைக்கு தான் வரணும்னு நினைச்சேன்.
ஆமா, அதான் பொண்டாட்டி பார்க்க வந்துட்டீங்க பாருங்க.
எப்பவும் நீ என் மனசுக்குள்ள இருக்கடி. அதெல்லாம் ஒரு நாளைக்கு 2 நேரம் 3 நேரம் உன்னை பார்த்துருவேன். நீ தான் என்னை பார்த்துக்கிட மாட்டேன். நான் எப்படியும் உன்னை பார்த்துருவேன். சரி வா, உள்ள போலாம்.
நான் உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நான் வரல.
இங்க பாரு, இதே மாதிரி எப்பவும் அமையாது. ஒரு நானும் வேலை வேலைன்னு போயிடுவேன். இன்னைக்கு ஒரு நேரம். சரியா வா. இதே மாதிரி நேரம் அமையாது, வா. உன்கிட்ட நிறைய பேசணும், வா.
இல்ல, எல்லாரும் தோட்டத்துல காத்துட்டு இருப்பாளுங்க. நான் போற வழிதானேன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்ன?
அதெல்லாம் விட மாட்டேன், வா.
வேண்டாம்,
விட மாட்டேன், வா. இதுக்கப்புறம் விட மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும், வா.
இத வேண்டாங்க.
இங்க பாரு, ஒழுங்கா வா.
காஃபி கட்டிங்கல்ல, போட்டுட்டு வரட்டா?
என்ன முடியல, வா.
இல்ல, நான் போறேன்.
இது பேச்சாத்திக்காகாது, இரு நானே தூக்கிட்டு போறேன். எனக்கு
போதுமா?
இது பத்தாதே.
சரி, உள்ள வாங்க, கொடுக்குறேன்.
நிஜமாவா?
ம், ஆமா.